ஏசி வாங்கவா, ஃபேனும் வாங்கவா, ஃப்ரிட்ஜும் வாங்கவா, நம்பி வாங்கவா.
ஸ்ரீ மீனாட்சி ஃபேன் ஹவுஸ், மதுரை மற்றும் தென் தமிழகம் எங்கும்.
ஒரு மகிழ்ச்சியான செய்தி. இதயம் நலனையின் விலை லிட்டருக்கு ரூபாய் 105 குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் 2023ல ஒரு லிட்டர் இதயம் நலனையின் அதிகபட்ச விலை ரூபாய் 503. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நலனையின் விலை ரூபாய் 398 மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நலனை வாங்கலாம் இல்ல?
பெஹல்காமில் லஷ்கர் இ தொய்பா பயங்கரவாதிகள் வெறித்தனமாக 26 அப்பாவி சுற்றுலா பயணிகளை சுட்டுக் கொன்றனர். இந்தியாவுக்கு எதிராக பயங்கரவாதிகளை Pakistan நீண்ட காலமாக தூண்டிவிட்டு வரும் நிலையில் பஹல்காம் தாக்குதல் சம்பவத்தால் நாடே கொந்தளித்து எழுந்துள்ளது. இந்த சம்பவத்தில் பாகிஸ்தானின் சதிச்செயல் இருக்கிறது என்பதற்கான நம்பகமான தகவல்கள் இந்திய உளவுத்துறையினருக்கு கிடைத்திருக்கின்றன. அதை உறுதிப்படுத்தும் விதமாக பயங்கரவாதிகளை நேரில் பார்த்தவர்களின் சாட்சியங்களும் அமைந்திருக்கின்றன. இதனால் பாகிஸ்தானுக்கு எதிராக அதிரடி முடிவுகளை மத்திய அரசு எடுத்தது. பாகிஸ்தானுடனான உறவை முறித்து கொண்டது. இந்தியாவில் தங்கியிருக்கும் பாகிஸ்தானியர்களின் விசாக்களை ரத்து செய்தது. 27ஆம் தேதிக்குள் பாகிஸ்தானியர் அனைவரும் நாட்டை விட்டு வெளியேற வேண்டுமென உத்தரவிடப்பட்டது. ஒரு பாகிஸ்தானியர் கூட இந்தியாவில் இருக்கக்கூடாது என்பதை உறுதி செய்யும்படி மாநில முதல்வர்களுக்கு மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அறிவுறுத்தியுள்ளார். தொழில், வர்த்தகம், மருத்துவம் என பல துறைகளில் பாகிஸ்தானைச் சேர்ந்த மக்கள் இந்தியாவை நம்பியிருந்த நிலையில் மத்திய அரசின் அதிரடி முடிவால் கடும் நெருக்கடிக்கு ஆளாகியுள்ளனர். பாகிஸ்தானுக்கு சிந்து நதிநீரை நிறுத்துவதாகவும் இந்தியா அறிவித்தது. இதனால் இந்தியாவுக்கு எதிராக சில பதில் நடவடிக்கைகளை Pakistan அரசும் எடுத்தது. இதனால் இரு நாடுகளிடையே போர் மூளுமா என்ற அச்சம் எல்லையோர மக்களிடையே ஏற்பட்டுள்ளது. ஆனாலும் பஹல்காம் தாக்குதல் பற்றி Pakistan பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப் எந்த கருத்தும் கூறாமல் இருந்தார். இது அவர்களது நாட்டைச் சேர்ந்த நடுநிலையாளர்களையே எரிச்சலடைய வைத்தது. Pakistan முன்னாள் கிரிக்கெட் வீரர் டேனிஷ் கனேரியா காரசாரமாக அறிக்கை வெளியிட்டார். பஹல்காம் தாக்குதலில் பாகிஸ்தானுக்கு தொடர்பு இல்லை என்றால் பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப் தொடர்ந்து மௌனம் காப்பது ஏன்? Pakistan ராணுவத்தை உஷாராக வைத்திருப்பது எதற்காக? ஏனென்றால் உங்களுக்கு உண்மை தெரியும். பயங்கரவாதிகளை ஊக்குவித்து வளர்ப்பது நீங்கள்தான். உங்களை நினைத்து வெட்கப்படுகிறேன் என டேனிஷ் கனேரியா காட்டமாக கூறியிருந்தார். பஹல்காம் தாக்குதல் பற்றி கருத்து கூறாதது ஏன் என பல தரப்பிலிருந்தும் நெருக்கடிகள் வந்த நிலையில் இன்று Pakistan பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப் தனது மௌனத்தை கலைத்தார். Pakistan ராணுவ அகாடமியில் நடந்த விழாவில் பேசும்போது பஹல்காம் பற்றி பேசினார். அவர் கூறியதாவது: சமீபத்தில் நடந்த பஹல்காம் பயங்கரவாத தாக்குதல் சம்பவத்துக்கு பிறகு மீண்டும் ஒருமுறை Pakistan மீது பழிபோடும் போக்கை தொடங்கியுள்ளனர். எதற்கெடுத்தாலும் பாகிஸ்தானை குறை சொல்லும் மனநிலையை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும். ஒரு பொறுப்புள்ள அண்டை நாடு என்ற முறையில் இந்த விவகாரத்தில் தனது பங்களிப்பை வழங்க Pakistan விரும்புகிறது. பஹல்காம் தாக்குதல் சம்பவம் தொடர்பாக நடுநிலையான, நம்பகமான, வெளிப்படையான விசாரணை நடத்தப்பட்டால் அதற்கு முழு ஒத்துழைப்பு வழங்க Pakistan தயாராக இருக்கிறது என ஷெபாஸ் ஷெரீப் கூறினார்.
இரு நாடுகளின் எல்லையில் போர் பதற்றம் நிலவும் சூழலில் அது பற்றியும் ஷெபாஸ் ஷெரீப் தனது பேச்சில் குறிப்பிட்டார். இந்தியா மோதல் போக்கை கையாள நினைத்தால் அதை சமாளிக்கும் திறன் Pakistan படைகளுக்கு உள்ளது. நாட்டின் இறையாண்மையையும் எல்லையையும் தற்காத்துக் கொள்ள எங்கள் படையினர் தயாராக உள்ளனர் எனவும் ஷெபாஸ் ஷெரீப் கூறினார்.